திருச்சி மாவட்டம் உப்பிலியபுரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட உப்பிலியபுரம் கடைவீதியில் அதிமுக அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் ஜி. ரமேஷ் ஏற்பாட்டில் அதிமுக அரசின் சாதனைகள் விளக்கும் துண்டு பிரசுரங்களை முன்னாள் அமைச்சர் மு. பரஞ்சோதி பொதுமக்களிடம் வழங்கினார். அதிமுக அரசு கொண்டு வந்த விடுபட்ட திட்டங்களை மீண்டும் செயல்படுத்துவதற்கு வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டனர். இதில் முன்னாள் எம்எல்ஏ இந்திரா காந்தி, சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாநில துணைச் செயலாளர் புல்லட் ஜான் அறிவழகன் விஜய், உப்பிலியபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் அழகாபுரி செல்வராஜ், உப்பிலியபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் ராம்மோகன், துறையூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன், துறையூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சேனை பொன் காமராஜ், உப்பிலியபுரம் பேரூர்கழக செயலாளர் ராஜாங்கம், பாலகிருஷ்ணம்பட்டி பேரூர்கழகச் செயலாளர் ராஜேந்திரன், கொப்பம்பட்டி ராதா, மைவிழி அன்பரசன், முன்னாள் chairman Manoharan, Alagapuri Anand, Loganathan, K R Kaliyaperumal, Vaitha Rajendran, Nattamai Subramani, Kamal மற்றும் பேரூர் நகர ஒன்றிய கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வர்.